முப்பத்தி ஆறு தீபம் ஏற்றி அந்த சாட்சியாக முப்பத்தி ஆறு போற்றி துதிகளை ஓதி கடைசியிலே தூப தீபம் இவைகளெல்லாம் செய்து சர்க்கரை பொங்கல் படைத்து அதை தேவிக்கு அர்ப்பணித்து நீங்கள் வீட்டிலே முடியாதவர்கள் வீட்டில் செய்யலாம். இல்லை என்றால் திருக்கோயில் செய்வது அளவற்ற பலன். பனிரெண்டு பேர் சேர்ந்து செய்துவிட்டால் பல கோடி ஜென்மத்திற்கு நிரந்தரமான பலன்களே வரும். ஒரு தடவை செஞ்சிட்டா போதுமானா, ஒரு தடவை செஞ்சால் பலன் உண்டு. ஒரு நெல் போட்டால் நூறு நெல், ஐம்பது நெல், இருபது நெல் கிடைக்கும். நம்ம ஒரு மூட்டை விதை விதைச்சா பல லாரியில் நெல் ஏற்றலாம். அப்படி என்று இறை காரியங்களுக்கு மட்டும் கணக்கிடக்கூடாது, தர்மத்திற்கும் கணக்கிடக்கூடாது. ஓடியிட்ட பிச்சையும் ஊந்து செய்த அன்னமும் சாடிவிட்ட குதிரை போல தர்மம் வந்து காக்குமே. தர்மம் செய்யும்போது குறுக்க வந்து நிற்பாங்க. நம்ம சொத்தெல்லாம் கொடுத்துட்டோம்னா என்ன பண்ணுறது? அது தவறான கருத்து. எந்த சொத்தையும் யாரும் வாங்க முடியாது. உங்களுக்கும் வாங்குகின்றவருக்கும் பூர்வ ஜென்மத்துடைய தொடர்பு இருக்கின்றவர் தான் அந்த அரிசியிலோ அந்த காசிலோ அந்த பொருளிலோ கை வைக்க முடியும்.